நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஹெச்எப் மாடுங்க. ஒரு நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு அதிகப்படியான கறவைத்திறனில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஹெவி சைஸான ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்கு பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து 15 லிட்டர் கறவைத்திறன் கொடுத்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா ஹெவி சைஸுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சிறுசாக கூட தெரியலாங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. மாட்டுக்காரர் வந்து விற்பனை விலை வந்து சொல்லிங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நேரில் கூட போய் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.